சினிமாவில் விஜயின் மிகப்பெரிய ரசிகை என்ற நடிகை கஸ்தூரி தற்போது புத்தக வெளியீட்டு விழா நிகழ்ச்சிக்கு பின்பு ஆதவ் அர்ஜுனாவின் ரசிகையாக மாறிவிட்டதாக தெரிவித்தார்.
தளபதி விஜய் அவர்களுடைய பேச்சு வந்து மிகப்பெரிய அளவில் ரீச் ஆயிருக்கு. அவர் ரொம்ப நல்லா பேசினார், டான் டான்னு பாயிண்ட் எடுத்து அடித்தார். அந்த ஸ்பீச்சுக்கு நான் மிகப்பெரிய ஃபேன். நான் விஜய்க்கே மிகப்பெரிய ஃபேன், அது தெரியும் சினிமாவுக்கு. பட் இப்போ அரசியல் ரீதியாக அவருடைய இரண்டு கன்னி பேச்சு ரொம்ப நல்லா இருந்ததுன்னு நினச்சோம். ரெண்டாவது பேச்சும் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் அவருக்கு முன்னாடி ஆதவ் அவர்கள் பேசியிருக்காரு. அந்த ஸ்பீச் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 பாயிண்ட்ஸ் அதில் தான் அதிகம். ரொம்ப அவர் அவர் வந்து ஒளிவு மறைவே இல்லாமல் டப்பு டப்பு டப்புன்னு சில விஷயங்களை சொல்லிட்டாரு. மன்னராட்சி அப்படின்ட்டாரு டக்குன்னு. ஆதவ் அவர்களுடைய அந்த முழு பேச்சையும் என்ன பொறு எனக்கு வந்து விஜய் அவர்களை கூட நம்ம வந்து ஓரளவு எனக்கு அறிமுகம் இருக்குது. ஆனால் ஆதவ் அவர்களை அந்த விகடன் மேடையில் அம்பேத்கருடைய பின்னணியில் அவருடைய பேச்சை முதல் முறையாக நான் கேட்டுட்டேன். நான் ஃபேன் ஆயிட்டேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் நிலவும் உட்கட்சி விவகாரத்திற்கு அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் தான் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் கூறியுள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், திமுக கூட்டணியை யாராலும் உடைக்க முடியாது என்றும், ஆனால் தேவையின்றி திமுக கூட்டணி இதில் இழுக்கப்படுகிறது என்றும் கூறினார். கடந்த இரண்டு மாதங்களாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகளுக்கு அக்கட்சியின் தலைவர் தான் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். நிர்வாக வசதிக்காக சேலம் மாவட்டத்தை ஆத்தூரை தலைமையிடமாக கொண்டு தனி மாவட்டம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.